அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே லைஃப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு ஹெல்த்து வெல்த்துன்னு பற்றி நம்ம நிறைய பேசிகிட்ருப்போம். ஆனால் நம்ம என்ன ஒரு விஷயத்த மறந்துடுறோம் அப்படின்னா, நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கம்ப்ளீட்டாக மறந்துடுறோம். இந்த விஷயம் எப்பெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா, ஒருத்தவங்களை நம்ம சந்திக்க போகும்போது, நம்மளோட நீண்ட நாள் அன்பாக இருக்கிறவங்கள வந்து நாம் சந்திக்க போகும்போது மட்டும்தான் நாம் அந்த விஷயத்த பண்ணணும்னு நாம் நினச்சிட்ருக்கோம். அதுதான் இல்லை. நம்ம இன்னொருத்தவங்க மேலே கோவமாக இருக்கோம், நம்ம அன்பானவங்க மேலே கோவமாக இருக்கோம் அப்படின்ற நினைவில் கூட நமக்கு ஏதாவது ஒரு நன்றி உணர்வு ஞாபகம் வரும் போல். ஆனால் நம்மளோட கோவமாக இருக்கிறாங்க, நமக்கு அவ்வளோக்கா அவங்கள பிடிக்காது அப்படின்னு இருந்தால் கூட முதல்ல அந்த விரோதம் வரத்துக்கு முன்னாடி நாம் அவங்களால நம்ம என்ன பலன் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வு அப்படிங்கிறது வேணும். இது எதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னா, அவங்க மேலே நமக்கு இன்னும் அதிகமாக வெறுப்பு வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு வழங்கும். ஸோ இது மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாரையுமே நம்ம சரியாக நம்ம நேசிச்சிருவோம் அப்படின்றது கிடையாது. ஒருத்தவங்கள நமக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னு இருக்கிற கேட்டகரியில் யாராவது இருக்காங்கன்னா நாம் என்ன பண்ணணும், அவங்கள பற்றின நன்றி உணர்வு சம்பவங்களை நாம் நினச்சி பார்க்கணும். எப்படி ஒரு மனிதர் ஒரு விஷயத்த கூடவா நன்றி இல்லாமல் இருப்பாங்க, நமக்கு எதுவும் அவங்க நல்லது செஞ்சுருக்க மாட்டாங்க, அப்படி கிடையாது இல்லையா? கண்டிப்பாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுருப்பாங்க. அதனால் நம்ம நிறைய நன்மைகளை நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்துருப்போம். அப்போ அப்படியான விஷயத்தை நாம் என்ன செய்யணும், ஞாபகம் வச்சு அந்த நேரத்தில் நாம் அதை நினைவு கூர்றதன் மூலியமாக அந்த உறவில் ஏற்படக்கூடிய விரிசலை சரி செய்ய முடியுது. இதை பண்ணுறதுனால நமக்கு என்ன நடக்குது, ஒன்று வந்து ஒருத்தவங்க மேலே இருக்கக்கூடிய பகை வந்து இன்னும் கொஞ்சம் வளராமல் இருக்குது. ரெண்டாவது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய உறவு முறியாத ஒரு நிலைக்கு இருக்குது. அந்த உறவு முறியிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம், கரெக்டாக? இப்போ இன்றைக்கி யார் எடுத்துக்கிட்டாலுமே ஒரு உறவை வந்து மேம்படுத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருக்கிற உறவை தக்க வைக்கிறதுங்கிறத அதை விட கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அடிக்கடி நம்மளோட உறவுகளில் நாம் இந்த நன்றி உணர்வை நாம் யோசித்து பார்த்தோம், அப்ளை பண்ணி பார்த்தோன்னா நமக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ப்ரெஷர்ஸ் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வராது. யாருமே யாராலையுமே ஒரு விஷயம் கூட நல்லதாக நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் இருந்திருக்காது. ரொம்ப பெரிய ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு இன்சிடெண்ட் அவங்க மூலியமாக நமக்கு நடந்திருந்தாலும் அவங்களால ஒரு நாள் கூடவா நம்ம சிரிச்சிருக்க மாட்டோம், ஒரு நாள் கூடவா அவங்க சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு நாம் நினச்சி பார்க்கணும். ஒருத்தவங்க கிட்டேருந்து கெட்டதை நாம் நினச்சி பார்க்குறதுங்கிறது ரொம்ப ஈஸி, சுலபமானது. ஏன்னா நம்ம சோகத்தை நோக்கி தானே போகிறோம். ஸோ அதன்படி தான் ஈர்க்கப்படுவோம். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது தான் முதன்மையான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த சந்தோஷத்தை நோக்கி நாம் தேட ஆரம்பிக்கணும். அப்போது நெகட்டிவாக வரக்கூடிய நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நான் என்ன யோசித்தாலும் எனக்கு வந்து நெகட்டிவாக தான் இருக்குது அப்படின்னு. அப்போது நம்ம நெகட்டிவாகவே தான் நினச்சிட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அவங்கள பற்றி மட்டும் இல்லை, எல்லா சுச்சுவேஷன்லேயுமே. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணலாம். இந்த உறவுனால் ஏற்பட்ட நன்மைகளை நாம் நிறைய யோசிக்கிறதுக்கு முற்படணும். சரி, நெகட்டிவாக தான் யோசிக்கிறோம் அப்படின்னா பாசிட்டிவாக யோசிக்கலைங்கிறது இங்கே வெளிப்படையாக தெரியுது. ஸோ பாசிட்டிவாக யோசிக்க கற்றுக்கும் போது உறவுகளை நாம் மேம்படுத்தலாம், தக்க வச்சுக்கலாம். இன்னும் நம்மளோட நமக்கான உறவு அப்படிங்கிறதும் ரொம்ப மேம்பட்டு நம்ம நாமளே ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். என்றைக்கு நம்மளை நாம் ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்னொருத்தவங்கள ஈஸியாக ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்த்துருக்கோம்? நன்றி உணர்வை பற்றி பார்த்துருக்கோம், கிராட்டிடியூட். ஸோ எல்லா மனிதர்களுமே நேசிக்கிறதுக்கு தகுதியானவர்கள் தான். யாருமே முழுமையான முறையில் வெறுக்கணும் யாரையும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அப்போது ஒரு கோபம், ஒரு சோகம், இன்னொருத்தவங்க மேலே வருத்தம் எதில் ஆரம்பிக்குது? நன்றி உணர்வு இல்லாததுனால தான். அப்போ அப்படியான உணர்வுகளை வளர்த்துக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதுக்கு அல்லாஹ்விடத்தில் எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு பிரார்த்தனையும் நாம் அல்லாஹ்விடத்தில் வைக்கணும். துவாவின் மூலியமாக அல்லாஹ்வை நெருங்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்த ஒன்று. நம்ம ஒரு விஷயத்த வேணான்னு சொல்கிறத விட அல்லாஹ்விடத்தில் நன்மைக்காக நெருங்கும் போது இன்னமும் அல்லாஹ் நமக்கு இதை லேசாக தான் ஆக்கி தரான். அப்போது நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸை நீங்களும் உங்களோட லைஃப்பில் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸோ சோகம் அப்படிங்கிற விஷயம் நம்மளை தாக்க வரும்போது நன்றி உணர்வோடு நம்ம அதை கையாண்டு இன்னும் உறவுகளை மேம்படுத்தி இறைவனுக்கு பிடித்த அடியானாக நம்ம வாழணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கமாக இருக்கணும். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.